ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Theni மாவட்டத்தில் உள்ள கிரஷர் குவாரிகளில் கட்டுமானத்திற்கு தேவையான மணல், ஜல்லி, M sand, B sand போன்றவற்றின் விலை ஓராண்டில் மூன்று முறை உயர்த்தப்பட்டு உள்ளதால் கட்டுமான தொழில் கடுமையாக பாதிக்கப்பட்டு இருப்பதாக கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் நலச்சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். குவாரிகளில் அளவுக்கு அதிகமான மணல் எடுக்கப்படுவதுடன் அவற்றில் தொன்னூறு சதவீதம் கேரளாவுக்கே அனுப்பப்படுவதே இதற்கு முக்கிய காரணம் என கூறினர். கட்டுமான பொருட்களின் விலையை கட்டுப்படுத்த வலியுறுத்தி Theni கலெக்டரிடம் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
எங்களோட கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, Theni மாவட்டத்தில் Theni மாவட்டத்தில் இருக்கிற குவாரிகள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இப்போ வரையும் ரெண்டு மூணு தடவை வந்து ரேட்டுகளை வந்து கூட்டியிருக்காங்க.
சின்னமனூர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூனிட்டுக்கு ஐநூறுரூவா கூட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபது இப்போ வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து ஆயிரரூவா கூட்டியிருக்காங்க. ஒரு டிப்பருக்கு நாலாயிரரூவா கூட்டியிருக்கு. எம் சாண்டுக்கு ரேட்டு ஐயாயிரரூவா கூடியிருக்கு. பி சாண்டுக்கு ஐயாயிரரூவா கூடியிருக்கு. ஜல்லிக்கு ஆயிரத்தி ஐநூறுவா மணிக்கு அதில் ஆறாயிரரூவா கூடியிருக்கு. எங்கள் Theni மாவட்டத்தில் மு ரொம்ப வந்து கடுமையாக வந்து வேலை ரொம்ப பாதிப்பு பாதிப்படையுது. இதுக்கு மூல காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குவாரிக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அஞ்சு வருஷம் கொடுக்க வேண்டிய பாசை இவங்க வந்து ஒரே வருஷத்தில் வந்து பூராத்தையும் மண்ணை பூராமே எடுத்துடுறாங்க. இந்த எடுத்த மண் எடுக்கிறதுனால தட்டுப்பாடு வந்து நூற்றுக்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் வந்து கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த கேரளாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுனால எங்களுக்கு விலையும் வந்து ரொம்பவும் கூடுதலாக வருது, மணல் தட்டுப்பாடு வருது. இதை வந்து நாங்கள் இன்றைக்கி மாட்டு மாவட்ட ஆட்சியர்களிடம் வந்து நாங்கள் எங்களை கோரிக்கையை வந்து கொடுக்க வந்திருக்கோம். இதை வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து முன்னிருந்து எடுத்து எங்கள் விலைவாசி உயர்வை கண்டிப்பாக எங்களுக்கு வந்து இதை சரி பண்ணி கொடுக்கணும்.
விலைவாசி உயர்வுனால உங்களோட வாழ்வாதாரம்
விலைவாசி உயர்வுனால எங்களுக்கு வந்து மணல் தட்டுப்பாடு வந்துடுது, எங்களுக்கு தொழில் பாதிக்குது இல்லை, எங்களோட தொழில் பாதிக்குது, தொழில்
விலை
தொழிலாளர்கள்லாம் வேலை இல்லாமல் திண்டாட்டமாக இருக்குது.
தொழில் பாதி இப்போ வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபா கூட்டியிருக்காங்க எம் சாண்டுக்கு.
விலைவாசிலாம் எவ்வளோ கூட்டியிருக்காங்க முன்னாடி எவ்வளோ?
பி சாண்டுக்கு அதே மாதிரி ஆயிரம் ரூபா. அப்புறம் வந்து ஒரு டிப்பர் நாலு யூனிட் உள்ள டிப்பருக்கு வந்து ஐயாயிரம் ரூபா வந்து ஒரு டிப்பருக்கு கூட்டியிருக்காங்க. ஜல்லிக்கு ஆறாயிரம் ரூபா கூட்டியிருக்காங்க. இப்போ ரேட்டு கூடுதலும் போது நாங்கள் வந்து இப்போ வந்து வீட்டுக்காரங்க பார்ட்டிகள் வந்து அதிகமாக வந்து இப்போ பணம் இது பண்ணும்போது வந்து எங்களுக்கு தொழிலோட வந்து பாதிப்பு வருது, அதிகமாக வருது.
இப்போ கட்டுமான வேலைகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கா?
இல்லை இல்லை இப்போ இப்போ கிட்டத்தட்ட வந்து இரு இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை,
இருபத்தஞ்சு நாளாக வந்து இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த வேலை இல்லாமல் ஒரு வாழ்வாதாரம் பிரச்சனை இருக்குது.
சும்மா வேலை இல்லாம வீட்டில் தான் இருக்கோம். வீட்டில் தான் இருக்கோம். வீட்டில் இருக்கிற அளவுக்கு யாருமே வேலைக்கு போகல. என்னன்னு கேட்டால் மணல் இல்லை.
உங்களுக்கு எவ்வளோ விலை குறைச்சி தரணும், எப்படி நீங்கள் என்ன மாதிரி
இல்லை, எங்களுக்கு பழைய விலை என்ன இருக்கோ அதே விலையில வந்து இருந்தாலே போதும். இப்போ இந்த ஒரு மூணு மாதத்துலேயே ரெண்டு தடவை ரேட்டு கூட்டிட்டாங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணாம் மாதத்துல ஐநூறுரூவா கூட்டினாங்க டிப்பருக்கு. இப்போ வந்து ஆயிரம் ரூபா கூட்டியிருக்காங்க. அப்பயே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா மறைமுகமாக கூட்டினாங்க. அது எங்களுக்கு ஒரு பெருசாக தெரியல. இப்போ வந்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா கூட்டும் போது ரொம்ப பாதிப்பாகுது.
கூட்டின விலையிலேருந்து ஆயிரம் ரூபா குறைச்சி தரணும்.
ஆமாம் ஆமாம், ஒரு டிப்பருக்கு வந்து எங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா வந்து கூடுதலாக கொடுக்குறோம்.
டிப்பருக்கு ஐயாயிரம் ரூபா.
எங்களுக்கு பழைய விலையும் மணல் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் போதும்.